சங்கர கசமாட்டாங்க. ஏய், நீ ஆள் யாரா?
ஆ.
ஆவா. ஏய், எதுக்குடா இங்க வந்துக்கிறவன்?
நாட்டாரா சாரி ஏத்துருவோம், நாட்டாரா சாரி ஏத்துருவோம்.
செருப்பால அடிப்பேன் கம்மியாடி. நாட்டார்கிட்ட சேரு கத்தனா பண்ணி மேய்க்கிற கம்மியாடி எதுக்குடா சேரு?
ஏய் நாட்டாரா சாரி சாரி ஏத்துருவோம். நாங்க பொண்ணு பார்க்க போறோம், பொண்ணு பார்க்க போறோம்.
ஐயோ,
நான் எங்க அக்கால போறேன் நாட்டாரோ.
என் தலையும் போட்ட விதியாக்குதுடா இதெல்லாம்.
டேய் டேய் டேய், யாரா நீங்க பசங்க பூரா?
ஏய் ஏய், நீ ஆள் யாரா நீயா? என்னடா
ஓ
அவனுக்கு கண்ணு தெரியாதாட்டுக்குதுடா.
டேய், நாங்க கல்யாணத்துக்கு போறோம்.
கல்யாணத்துக்கு போலாம். டேய் டேய், ஏஞ்சிருங்க மேல, ஏஞ்சிருங்க மேல.
ஓ
டேய், மூணு பேருக்கும்
ஓ
எங்கடா போற?
சேர்த்து ஒரே ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டா?
எங்க போற?
ஒரே ஆம்புலன்ஸ்.
கருமாதிக்கு போறோம், கருமாதிக்கு போறோம்.
எங்க போற? கருமாதிக்கு போற கம்யூனிட்டி எதுக்குடா வர?
ஓ
அங்கேயடி அவங்களேடி.
கல்யாணம் கல்யாணம்.
யாரு கல்யாணம்?
என் அக்கா மாவா. ஓ என் அக்கா மாவா கல்யாணத்துக்கு போறோம்.
ஓ, கல்யாணத்துக்கு போறீங்க?
ஆ.
உங்க மூஞ்செல்லாம் வச்சு எதுக்குடா கல்யாணத்துக்கு வரீங்க கம்யூனிட்டிங்களா? டேய் டேய், ஏந்திரா. டேய், பணிகுடியா பாரு, ஏந்திரு.
இவன்
ஏங்க ஏங்க, நம்ம அழகு அழகு குறைஞ்சிரும். நம்ம என்ன சொல்றேன், மூணு பேருக்கும் சேர்த்து ஒரே சொர்க்கத்தை வர வைக்கிறோம்.
செருப்பால அடி கம்யூனிட்டி ஓடு அப்படி.
நம்ம எல்லாம் கும்பலா கல்யாணத்துக்கு போலாம், என்னன்றீங்க?
டேய்
பத்திரமா வை.
பேசாத பேசாத,
சைலண்ட் சைலண்ட்,
சட்னிக்கு வேணும்.
ஏந்திரு.
பேசாத பேசாத, சைலண்ட்.
டேய் கல்யாணத்துக்கு போண்டா.
அந்த காசிமாபுரி தனச்சாதி எல்லாம்
எங்க போறா?
டேய், என் அக்கா மகளாக இருக்க முடியாது.
டேய் ஓய்
அம்பாள், அம்பி, அம்பாலிகை மூன்று பெண்களையும் நான் திருமணம் செய்ய போறேன்.
ஆ டேய்
வா மூஞ்சி பார்த்தா.
உனக்கா?
எனக்கு கல்யாணம்டா.
டேய் என் அழிவுக்கு தான் பொண்ணு கிடைக்கும்.
உங்க அழிவு எடுத்து நீ அழிவுக்கு தான்டா போன கம்யூனிட்டி பசங்க.
டேய் டேய் டேய், என்ன என் அளவுக்கு என்ன?
டேய், நீ யாரா? நீ யாரா நீ?
நல்லா இல்ல, நல்லா இருக்குண்ணா.
டேய், யாரா நீ?
டேய்
வடநாட்டு கதிபதி பண்ணி வக்கீல் வியாபாரி.
ஆ, வக்கி வியாபாரி. நீ யாரா நீ?
டேய், மலையாள அரசன்
மலையாள நீ யாரா? வெள்ளப்பாகு.
ஓ வெள்ள பாகு.
வெள்ளப்பாகா?
ஆமா அழுவா.
உங்க
மலையாளம்.
கொந்தாளோ.
ஏய், இப்ப கும்பலா சேர்ந்து எல்லாம் கருமாதிக்கு போக போறீங்க.
டேய் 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 டேய், கல்யாணத்துக்கு போறா கம்னாட்டி.
டேய் இருடா, எங்களை கேக்குறியா? இங்க வா.
நீ எங்கடா போற?
நீ யாருடா நீ?
நீ யார் ஆளு?
டேய், குந்தல தேசம் தாண்டி வரக்கூடிய சாலுவ மன்னன்.
ஓ, ஆ,
யாரு?
சாலுவ மன்னன்டா.
அவன் முட்டாள் ஒருத்தமா உனக்கு இங்க தானே வேலை.
என்னடா வேலை பொண்டாட்டி மகனே?
ஏய் ஓடா ஓடா.
ஏய் ஏய் பங்காளே மச்சான்.
ஏ தகல ஓ ஏ போ பங்காளிடா.
ஏய் உனக்கு என்ன வேலை?
என்னடா
டேய்,
என்ன வேலை?
வேலைங்க கல்யாணத்துக்கு?
கல்யாணத்துக்கு போனேன். என் அக்கா மக 3 பேரையும் நான் ஒரே ஆளே திருமணம் செய்ய போறேன்.
ஆ,
செருப்பால சிக்கன்
ஓ, நான் மயிலா புடுங்குவான்.
ஏய் உன் மூஞ்சி கண்ணால பாத்துக்கிறியா?
ஏன் ஏன்
நான் மயிலா புடுங்கிட்டா வந்து.
மொத்தம் உன் மூஞ்சி கண்ணால பாரு.
உன் மூஞ்ச பாரு கம்னாடி,
ஏய் அடா அடா இரு. உன் மூஞ்சி கண்ணால பாரு.
உன் மூஞ்ச பாரு.
யா நான் என்ன யா எம்மா அழகாகிறேன்.
அட திருப்பி பார்க்காதடா கம்னாடி.
யா என்ன
வாங்க போலாம், கல்யாணத்துக்கு போலாம் வா.
போலாமா?
ஆ, அட தாதா அந்த இதற்க
ஏய் ஏய் கம்முனு எல்லாம் பாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சாங்க.
போடா தாண்டா போய்.
அண்ணா, அண்ணா, வழியாக
இந்த அத்தினாபுரி வழியாக அவனியாகப்பட்ட 56 தேச ராஜாக்களும் சாரியா போகிறாங்க.
ராஜாக்களும் போயிருக்காங்க. ஆமா.
ஆனால் இவர்கள் அனைத்தும் எங்க போறாங்க கேட்டா பாப்போம்.
ஆ, இதோ போறேன். ஆம்பளுக்க யாரோ எந்த ஊரோ,
யாரோ
எந்த ஊரோ, யாரோ எந்த ஊரோ, உங்க பேரை சொல்லுடா. உன் பேரை சொல்லுடா.
டேய் டேய் கம்னாடி, என்ன யார் என்று கேட்பவன் யாரு?
யாரா நீங்களா?
அட யாரு, அட யாரு? உந்தன் ஊரதை பேரதை கூறு, உந்தன் ஊரதை பேரதை.
டேய்,
என்ன யாருன்னு கேக்குற? நீ யாரா ஃபர்ஸ்ட்?
இந்த அஸ்தினாபுரத்து வழியாக போறீங்களே, இந்த அஸ்தினாபுரத்துக்கு இளவரசன்.
ஆமா நீயா?
ஆமாடா.
ஏய், குந்தல தேச தாண்டி வரக்கூடிய என்னுடைய நாமஜெயமும் சாலுவ மன்னன், சாலுவ மன்னன், சாலுவ மன்னன்.
ஆ ஆஹா, சால்வ மன்னன். நீ யாரா?
ஓ, வெள்ள பாக்கு.
வெள்ள பாக்கு.
நீ யாரு?
ஏய் ஏய், நீ யார் ஆளு?
ஏய், மலையாள தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மலையாள அரசன், மலையாள அரசன்
ஓ, ஆ சொல்லிட்டியா?
டேய், அத்தனை யாருன்னு கேக்குறியா?
நீ யார் ஆளு?
இந்த அஸ்தினாபுரத்துக்கு இளவரசன் விசித்திர வீரியன்.
நீயா?
விசித்திர வீரன் நீயா?
ஆமா. ஆ, நீ யாரா?
ஓ,
இப்ப என்ன கேக்குறா?
நீ யாரா நீ?
சாத்தியான்னு கேக்குறியா?
டேய், நீ என்ன ஊர்ரா?
பன்னிக்காரி குழம்பு போடலையா?
டேய், உங்க அம்மா பேருனா உங்க அப்பா பேரு என்னடா?
இல்ல அது ரோட்ல போட்டாங்க சாப்பாடு.
டேய், உன் பேரா சொல்றா.
வண்டியில் தான் வந்துக்கிறான்.
எதுக்கு வர?
டேய் டேய், செவிட்டு கம்யூனிட்டி கேட்காதடா. டேய்
எதுக்கு வர இந்த வகையில?
பன்னி குடி வைக்கலான்னு போறான்.
ஓ, பண்ணி வச்சு விற்க போறியா? சரி, உன் பேர் சொல்லிட்டு போ. உன் பேர் பேரு.
ஆனா ஷவுட்டு முட்டாய வாத்தமா உனக்கு காது கேட்காத உனக்கு?
டேய்,
எத்தனை தான் சொல்றது நானு.
உன் பேரா சொல்றா.
கோய்காரி கோய்காரி குழம்பு போட்டாங்க.
ஐயோ, இதெல்லாம் தலையில போட்ட விதி.
டேய், கல்யாணத்துக்கு போகணும்டா.
ஏய், சரி, அப்படி இருந்தாலும்
டேய், காசி மாபுரி ஆண்டு வரக்கூடிய காசி மன்னனும் மாணிக்க வள்ளியும் அவங்க 3 பெண்களுக்கு, அம்பாள், அம்பி, அம்பாளிகளுக்கு 3 பெண்களுக்கும் இச்சா சுயரம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஆஹா, உங்களுக்குலாம்
திருமணம் செய்ய போறோம். நாங்க கல்யாணம் பண்றதுக்கு நாங்க போறோம்.
என்ன மூஞ்சி மூஞ்சி வாடுற மூஞ்சி என்ன
உங்களை யார் கூட்டாங்க? ஆ, உங்களுக்கு காசியாவது ஒட்டத்தந்து நிருபம் வந்தது
நிருபம் வந்துச்சுடா எங்களுக்கு,
ஆமா.
நிருபம் வந்தது.
மேடமோ
அப்படியா?
ஆ, ஆமா.
உட்காந்து ஏந்திரி.
டேய் போங்க போங்கடா நீங்க.
அந்த
ஐயா
என்ன கொஞ்ச நேரம் இருந்தேன், இடுப்புலாம் வலிக்குது.
தம்பி, அதான் காசிமாபுரி பட்டணத்தில் இருந்து அம்பாள் அம்பி அம்பாலிகை 3 பெண்ணுக்கு இச்சா சுயவரம் நீடித்திருக்காங்க.
இருந்து அம்பாலிகை உச்சா செய்வரமா?
ஆமா, 56 தேசத்திற்கு நிருமம் சென்று இருக்குது.
ஆஹா.
நம்ம நாட்டுக்கு வந்துச்சா?
தம்பி, என்ன ஒரு ஆணுவம் காசி மன்னனுக்கு, என்ன ஒரு ஆணுவம்!
ஆ, நம்ம நாட்டுக்கு வரவில்லையா? ஆஹா,
அப்படியாகப்பட்ட 56 தேச ராஜாக்களுக்கும் நிருபம் போகிறது.
ஆ,
ஆனால் இந்த 56 தேச ராஜாக்களுக்கும் தலைமை புரிந்திய நாடு
ஆஹா,
இடுப்பு வலிக்குது.
அஸ்தினாபுரி நமக்கு நிருபம் கொடுக்கவில்லை.
நம்ம நாடு. ஆஹா,
இருந்தாலும் சரியே, நாம் சென்று அந்த காசி மன்னன் ஒரு கை பார்ப்போம்.
கேட்டு பாப்போமா?
கேட்டு பார்ப்போம் முடியா?
அவனோட புறப்படு.
சீ.
ஆ வா.
அதான்
அந்த காசிமாபுரி தன்னை தேடியே அந்த அரசர்களும் காசிமாபுரி தன்னை தேடியே
அது வேகமா தான் நடந்தாங்க.
நான் அப்பயே கேட்டேன், நாட்டாரா என் அழகை பார்த்து சேர் கொண்டாந்து போட மாட்டியா நீயா?
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏ பஞ்சாசரம், இத பார்த்தியா?
ஆ சொல்லுமா. ஆமாம்மா.
தாய் தந்தையாகப்பட்டவங்க, டேய் தாய் தந்தையாகப்பட்டவங்க அம்மா அம்பாள் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று என்னை கேட்க நான் சம்மதித்தேன்.
ஆ ஆ ஆ வேண்டும். ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் என் கூட பிறந்த தங்கை இருக்கிறார்கள், அவளிடம் ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆ ஆ சரி.
தனிமையாக கொண்டு போய் எங்க கேட்கணும்?
ஆ எங்கம்மா?
நந்தவனத்தை கொண்டு போய் கேட்க வேணும்.
ஆ கேட்கணும்.
அதனால தங்கை இருந்தால் தங்கையை பார்த்துருவா.
சரிம்மா.
ஏம்மா
ஆ உங்க அக்கா உங்களை பார்க்க வந்துக்கிறாங்க, உங்ககிட்ட அதை பேசணுமா?
இல்லடா
இவன் யாரும் யாரா
அம்மா வர சொன்னாங்கம்மா.
தங்கா, அம்பா நம்பிக்கை
யாரா நீ?
இல்லக்கா
ஏன் பார்த்தீங்களா?
ஆ
தாய் தந்தையாகப்பட்ட மறுபடி கட்டளையிட்டார்கள்.
சரிதான்.
அப்படி போகும்போது அம்மா அப்பா இந்த சின்னஞ்சிறு வயசுல எனக்கு எதுக்கு போய் கல்யாணம் என்று கேட்டேன்.
ஆ ஆ
முடியாது, கல்யாணம் பண்ணி ஆகணும்னாங்க.
ஆ
நான் என்னன்றேன், உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு தான் நான் உங்களை தனியா கானகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன கேட்க போற?
ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் போட்ட சாப்பாடு தான் நீயும் சாப்பிட்டீங்க, நான் கட்டின போடதான் நீயும் கட்டின, நான் போட்ட நகரட்டு தான் நீயும் வச்ச, நான் என்னென்ன யூஸ் பண்ண எனது எல்லாம் நீங்க போட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் சரி. ஆமாம்.
சரி,
அதனால நான் யாருக்கு மாலையை போறனோ.
ஆ ஆ
உனக்கு கல்யாணம், உனக்கு அறிவு இருக்கா?
ஆமா, ஏன் ஏன் ஏமா
உனக்கு அறிவு இருக்கா? புத்தி இருக்கா? நீ ஆகாத வார்த்தை பேசுறீ. கெண்டிக்காரா இருக்கிறாங்க. ஆகாத வார்த்தை பேசுறீ.
கம்முன்னு வாகல போடும்போது கம்முன்னு இருக்கணும், அப்புறமே கேட்கணும்.
வேளாண் சாவடி.
அக்கா, உனக்கு அறிவு இருக்கா?
ஏமா ஏமா டேய் ஏன் ஏமா
புத்தி இருக்கா? சூடு சோறு இருக்கா? எட்டி அப்படியே ஏமா நாம மூவருமாக, அதாவது தாய் வகுத்துல பிறந்தோம்.
ஆமா உண்மைதான்.
பிறந்தோம்.
இருந்தாலும் சரி,
ஆ டேய் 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 கம்முனு இருக்க. ஆ உண்மை ஒன்னாதான் போவது.
பாடசாலைக்கு போனா
ஒன்னாதான் போறோம்.
ஆமா
சாப்பிடுவோம்,
ஒன்னாதான்
ஒன்னாதான் சாப்பிடுவோம், ஒன்னாதான்
குளிப்பது,
ஒன்னாதான்
குளிப்போம்,
அதாவது தண்டவதம் போனா.
ஒன்னாதான்.
ஒன்னாதான் போவோம்.
அப்படி இருக்கும் போது இந்திய தேசத்துல நீ மட்டும் கல்யாணம் பண்ண போறேன்னாக்கா நாங்க நம்ம கேன்சியா
ஆ ஆ ஆமா
டான்ஸா நாங்க ஒத்துக்க
உனக்கு அறிவு இல்லை.
அதனால
மாட்டோம்.
நீ அதாவது
ஆ
ஆ
சாப்பிடுறது ஒரு தட்டுல, அதாவது ஒரு
உண்மைதான்.
ஏய் ஏய் கம்முனு டேய்.
டேய் பசங்களா, டேய் யாரா ஊர்ல?
எங்க அதாவது நீ எவனாவது பேசுறானா 1000 சவுக்கடி அதை எட்டி ஒரே ஒரு நான் என்ன சொல்றதுக்கா, அதாவது நீ யாருக்கு மாலை போடுறியோ அவருக்கு நான்
ஆ ஆஹா ஆ ஆஹா டேய் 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 கம்முனு இருக்க. கண்ணாடி போன போது.
கல்யாணம் உனக்கு ஆசைப்பட்டு கிடையாது.
சரி உண்மைதான்.
மூவர் இப்ப நம்ம அறுவை, தெருவை,
ஆ
தெருவை
மங்கை,
மங்கை.
மங்கை
மருதை சொல்லக்கூடிய 4 முறை வந்திருக்கான்.
ஆ
ஏய் தம்பி,
உண்மைதான்.
நீ யாருக்கு மாலை போடுறியோ அவருக்கு
மூஞ்ச போயிரு.
அப்படியாகட்டும்.
அப்படியே
நான் போடுவேன்.
நான் யாருக்கு மாலை இடுறேனோ அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் கட்டாயம் மாலை இடணும்.
நாங்களும் போடுறோம். ஆ ஆமா,
ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வயசாகி போச்சு, எங்களுக்கு சொல்லலை, எங்கிட்ட கூப்பிடல.
ஆ உண்மைதாம்மா. ஆமா
அதாவது நம்ம மூவர் எங்க போவோம், நம்ம தான் போவோம்.
ஒன்னதான் போகணும். ஆ சரி மாலை போடுறேன்னு கண்டிப்பாக
அதனால இப்ப நீ சொல்லிட்டியா, நீ யாருக்கு மாலை போடுறியோ அவருக்கு நான் போடுவேன்.
நாங்களும் போறோம்.
இது சத்தியம் தானே?
கண்டிப்பா
சத்தியமா
மாற்றம் கிடையாதா?
சத்தியம்,
கிடையாது.
மாற்றம் கிடையாதா? சரி இருந்தாலும் சரி வாங்க, நம்ம இருக்கோம்.
மாற்றம் கிடையாது. ஆ
ஆ இப்ப காட்சி விடாது.
ஏன் தம்பி இதோ காசி மன்னன் வந்து விட்டோம்.
அண்ணா வந்து விட்டோம்.
அந்த காசி மன்னனையும் அந்த மாணிக்கவல்லியை பார்த்து
ஆ கேட்டு வாங்க,
ஏன் நிருபம் அனுப்பவில்லை அப்படி கேட்கிறான்.
கேட்டு வாங்க. நான் தேர்தலே இருக்கேன், போங்க.
ஏய், அவங்களை இப்படி கொஞ்சம் தள்ளி வர சொல்ல.
ஆ போ.
பன்னி குட்டியாண்ணா, இப்படி கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஐயா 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 ஐயா
காசி மன்னன் மனைவி மாணிக்கவல்லி நீதானா?
ஆமாங்க, நான் தான்.
காசி மன்னன் நீதானா? இந்த அவனியாகப்பட்ட 56 தேசத்திற்கும் தலைமை புரிந்திய நாடு அஸ்தினாபுரி.
தேசத்திற்கும். ஆமா. ஓ, உங்களுடைய நாடு அகஸ்தினாபுரி பட்டணம். அகஸ்தினாபுரி பட்டணம்.
அஸ்தினாபுரி. ஆனால்
ஆ
உன்னுடைய மகளாகப்பட்ட அம்பாள், அம்பிகை, அம்பாலிகை 3 பெண்களுக்கும் திருமணம் செய்ய வேண்டி இச்சா சீவரம் ஏற்படுத்தி, ஆனால் அவனியாகப்பட்ட 56 தேசத்திற்கும் நிருபம் அனுப்பினீங்க.
ஆ ஆமா, இச்சா சுயவரம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆ ஆமா,
இந்த அஸ்தினாபுரிக்கு ஏன் அனுப்பவில்லை?
அது ஏன் தெரியுமா ஐயா பீஷ்மாச்சாரி அவர்களே, நீங்களோ மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்றையும் வரவே வெறுத்து பீஷ்மம் தெரித்து விட்டீர்கள்.
ஆஹா ஓஹோ, அறவே வெறுத்து. அதனால்
அந்த காரணத்தால் உங்களுடைய நாட்டிற்கு நிருபம் அனுப்பவில்லை.
காசி மன்னா, மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்றாசையும் எனக்கு தான் கிடையாது.
பீஷ்மாச்சாரி அவர்களே, ஆமா
எனக்கு தம்பி ஒருவன் இருக்கான் தெரியுமா?
ஐயா, அப்படி இருந்தாலும் அப்படி இருப்பது எங்களுக்கு தெரியாது.
என் தம்பி விசித்திர வீரியன்.
இந்த இச்சாசுரத்தில் நீங்களும் ஒரு பக்கமாக அமருங்க. அமர்ந்து இச்சாசுரத்தில் கலந்து கொள்ளுங்க.
என் தம்பியை இச்சா சிவரத்தில் அமர்த்துகிறேன்.
ஆ சரி, அப்படியே ஆகட்டும்.
அப்படியாகட்டும் தம்பி.
ஆ அண்ணா ஆ ஆ ஆஹா
பார்த்தாயா? காசி மன்னன் கொடுத்து விட்டேன். இச்சா சேவரத்தில் என்னுடைய அருகாமையில் நீ அமர வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அப்படி அமர்ந்தால் என்னுடைய மாய மந்திரத்தால் 3 பெண்களும் உனக்கே மாலையிடுவார்.
ஆ மந்திரத்தால் அப்படி ஆகட்டும்னா அமருங்கள்.
அப்படியாகட்டும்.
எந்தெந்த கம்யூனிட்டியா வந்துக்கிறாங்க. ஆனா யாரும் வந்து எப்படியா மாமா போட்டு மாலை போட்டுருவான்.
என்ன சொல்றீங்க?
எந்தெந்த கம்யூனிட்டியா வந்துக்கிறானுவ.
கம்யூனிட்டியா வந்துருவானுங்க.
ஆனா என் மாமா மாவ எனக்கு தான் போடுவான்.
ஓ, அந்த மூணு பொண்ணு உனக்குதான்.
எனக்கு தான் போடுவான்.
டேய் டேய்
இங்க யாருன்னா பேசுனீங்க என் மவனை 100 அடி சவுக்கடி உய்யும். பேசவே கூடாது. இங்க யாருமே பேசவே கூடாது.
இந்த காவியத்தால கீழே குனிய சொல்ல.
கல்யாணம்.
ஏய் அக்கா
வந்த மாதா
தம்பி தம்பி வாடா தம்பி, எப்படா வந்த? நல்லா இருக்கியாடா தம்பி? என் தம்பியை கூட போற தம்பி, என் உயிர் பூரா உன் மேலதான் இருக்கு. நீ என்ன கேட்கறே பூரா நான் தரேன் தம்பி.
வைக்கிறது எடுக்கிறது என்ன
வைக்கிறது எடுக்கிறது பூரா உனக்கு தான் தம்பி, பயப்படாதடா
எக்கோ அடி பாவி, அடி சண்டாளி, அடி சதிகாரி, அடி துரோகி, அடி பாவி, இந்த மோசம் என்ன செய்யறதுக்கு நீ எப்படி மனம் வந்தது உனக்கு?
தம்பி. கூட போற தம்பி. தம்பி ஆ ஆ ஆ உன் சொந்த அக்கா அப்படி சொல்லாதடா, உன் சொந்த கூட பிறந்த அக்கா.
ஓ, நீ சொந்த அக்காவா இருந்தா அக்கா மகள் இருக்கிறாளுங்களே 3 பேரும், அவள 3 பேரையும் நம்பின்னு இது நாள் வரைக்குமே நான் திருமணம் செய்யாமே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அந்த 3 பெண்ணையும் ஏதாவது ஒரு பெண்ணு எனக்கு திருமணம் செய்து கொடுத்துருக்கலாம்ல.
ஆ ஆ பெரிய வந்து உனக்கு பெரிய எம்மா ஆசை எனக்கு, உனக்கு தான் கொடுப்பேன் நானு.
ஆமா, இவன் மூஞ்சி அம்மா அழகா இருக்குது.
அப்படியே திருமணம் செய்து கொடுக்கவில்லை என்றால் கூட உன் பொண்ணுக்கு கல்யாணம்னு வச்சுக்கிறிய, என் வீடு தேடி என் நாடு தேடி ஓடி வந்து என்னிடம் ஒரு வார்த்தை, தம்பி நீ அந்த 3 பெண்களுக்கு தாய் மாமன், நீ வந்து அந்த பெண்களுக்கு அர்ச்சனை போட்டு ஆசீர்வாதம் பண்ணா அந்த பெண்கள் மூவரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையாக என்னிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொன்ன தம்பி, நானும் சொல்லிருக்கேன், உன்னை நம்பிதான் மாமன் இருக்கிறான், நீ மாமனமா தம்பி, உனக்கு தான் தம்பி நான் சொல்றதும் கேப்ப.
ஆமா, அந்த 3 பொண்ணுங்க சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தது நானு.
நீதான்
அந்த பொண்ணுங்க மார் மேலையும் தோல் மேலையும் போட்டு வளர்த்தது நானு.
நீதான்
அந்த பொண்ணுங்க வயசுக்கு வந்த உடனே அதுக்கு வண்டி பாத்திரம் அனைத்துமே கொண்டு வந்து கொடுத்தது நானு.
நீதான்.
நீ செத்தா கூட.